எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ப்ரோ, உனக்கு விஷயம் தெரியுமா? என்னடா என்னாச்சு? மானு ஊர் ஆபீஸுக்கு தகவல் கொடுத்துருக்கா, ஊர் கூட்டம் கூட போகுது இப்போ. மானு மானு ஏன்டா இப்படி பண்ற? ஊர் கூட்டத்தை நம்ம ஊர் ஆபீஸ்ல வச்சு கூட்ட வேண்டாம், நம்ம வீட்டு வாசல்ல வச்சுக்கலாம்னு அப்பா சொல்லிட்டு வந்திருக்காரு. என்னடா சொல்ற? ஆமா என்னாச்சு? எதுக்கு மானு இப்படி பண்ணுது ப்ரோ? ஆமா இவர் எதுக்கு வந்திருக்காரு? சுரபி எதுக்கு வந்திருக்கா?
மலரையும் என் குழந்தையும் என் கூட கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன்.
அட்டி செருப்பால என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அன்னைக்கு குமார் கிட்ட வாங்கினது பத்தலன்னு நினைக்கிறேன்.
ஏய் தள்ளி நில்லு, ரொம்ப துள்ளாத. மலரே என் கூட வர்றேன்னு சொல்லிட்டா.
என்ன ப்ரோ? ஏய் என் மானு எங்கடா அப்படி சொல்லுச்சு? சும்மா வாய் இருக்குங்கிறதுக்காக ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடுத்து பேசவே முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன். ஒரு தடவை பண்ணது பத்தாது உனக்கு.
ஏய் இங்க பாரு, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா இல்லையா? இப்போ மலரும் குழந்தையும் எங்க அண்ணன் கூட இருக்கிறது தான் முறை, நீ விலகிக்கோ.
நீ எல்லாம் ஒரு பொண்ணு, சி.
அதோ மலரே வந்துட்டா, அவகிட்டே கேளு.
மனு மனு வாடா பிள்ளை, நம்ம வீட்டுக்கு போவோம். மனு உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா?
சார், ஊர் ஆஃபீஸுக்கு தகவல் சொல்லியிருக்கேன். ஊர் கூட்டம் இப்போ கொஞ்ச நேரத்தில் இங்கே கூடிரும். ஊர் பெரியவங்கெல்லாம் வருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே அந்த வீட்டில் வச்சு சொன்னதை இங்கே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு என்னையும் பிள்ளையையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க.
ஏ மானு உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா?
ஆ சரி மலர், நீ என்ன சொல்றியோ அப்படி செய்யறேன்.
மனு மனு என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க?
கங்கை நதியே கங்கை நதியே போகும் வழி என்ன? சின்ன கிளியே தன்னந்தனியே பாடும் மொழி என்ன? பாவமின்றி பழியை சுமக்கும் உந்தன் நிலை என்ன? ஈரமின்றி இதயம் துடிக்கும் இந்த உறவென்ன? சோகங்களே வாழ்க்கையின் வேதமும்.
என்னடா பாப்பா, ஊர் ஆபீஸுக்கு போன் பண்ணி கூட்டத்தை கூட சொல்லியிருக்க?
எது ஊர் கூட்டமா?
ஆமத்தே, போன என்கிட்ட வாங்கிட்டு போனால ஊர் ஆபீஸுக்கு போன் போட்டிருக்கா.
இப்போ எதுக்கு மலரு ஊர் கூட்டத்தை கூட்ட சொல்லியிருக்க? எங்க காலேஜ் சேர்மன் சாரோட பையன் அங்க வந்து பேசினார்ல, அதை எல்லாத்தையும் ஊர் கூட்டத்துல ஊர் பெரியவங்க முன்னாடி பேசட்டும்னு சொல்லி தான் கூட்டியிருக்கேன் கூட்டத்தை. அப்படின்னா அவன் கூட போக போறியா?
பாப்பா வேண்டாம்டா, இதெல்லாம் ஆகாத வேலை.
நான் என்ன செய்யணுங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன், யாரும் எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம்.
மலரு, மலரு, நான் பண்ணது பெரிய தப்பு தான் மலரு. அது நான் இப்போ எனக்கு அது தப்புன்னு புரிஞ்சிருச்சு. நான் மனசு மாறிட்டேன் மலரு. இப்போ நீ கருப்பங்கூட இருக்கிறது தான் மலரு நியாயம். அவன் கூட போகாத, அந்த சேர்மன் பையன் கூட போகாத. அவன் ஒரு பொறுக்கி கிரிமினல்.
என்ன என்ன செய்யணும்னு யாரும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு, நான் பாத்துக்கிறேன். ஐசு, கொஞ்ச நேரம் பிள்ளைய வச்சிரு ஐசு. குடு மலரு, ஆனா அந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு. இவ அவங்க அப்பாவை தேடி அழறா. அவங்க அப்பா தான் வந்துட்டார்ல, வெளியே நிக்கிறாரு. மலரு, நீ யாரை சொல்ற? இந்த பிள்ளைக்கு அப்பாவை தான் சொல்றேன். ஐசு, நீ கொஞ்ச நேரம் பராக்க கொல்ல பக்கம் போய் பராக்கு காட்டு, அழுகையை நிப்பாட்டிடுவா. பசிக்குதுன்னு அழுகுறாளோ என்னமோ. இல்ல, இங்க வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பால் கொடுத்தேன். பசிக்க அழல இவ, அவங்க அப்பாவை தேடி தான் அழறா. நீ கொல்ல பக்கம் கூட்டிட்டு போய் மாடெல்லாம் காட்டு, பராக்கு பார்த்துக்கிட்டே அழுகையை நிப்பாட்டிடுவா. இந்த அப்படி. மரகதா, மரகதா, என்ன இந்த பக்கம் போய்கிட்டு இருக்க? வீட்டுக்கு போகலையா? அப்படியே கால் போன போக்கில் போய்கிட்டு இருக்கேன் நாச்சியாரு. நீ என்ன இங்கிட்டு போற? கொஞ்சம் நூல் கண்டு லேசு எல்லாம் வாங்க வேண்டியதா இருந்தது. பஜாருக்கு போவோன்னு கிளம்புனேன். எங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாரு, உடனே வான்னு. ஊர் கூட்டம் இருக்காம்ல, உங்க வீட்டுல தான் கூட்டம் கூட போகலாம். உன் மருமக தான் சொல்லி விட்டுருக்காளாம். ஏன் மருமகளா? ஆ, மலரு உங்க வீட்டுக்கு வந்திருக்கல்ல. என்னது, என் மருமக என் வீட்டுக்கு வந்திருக்காளா? அதுவே தெரியாதா உனக்கு? ஐயோ, நான் அப்பதான் விடிச்சு கால் போன போக்கில் அங்கிட்டு அங்கிட்டு நடந்துகிட்டு தான் இருக்கேன், வீட்டு பக்கமே போகல. அப்படியா? என் வீட்டுக்காரர் தான் ஃபோன் போட்டாரு, ஊர் கூட்டம் இருக்கு நாச்சியாரு, சீக்கிரம் வா, வீட்டை பூட்டிட்டு போக முடியாது, தையலுக்கு துணி கேட்டு ஆளுங்க வருவாங்கன்னாரு. அதான் பசு பிடிக்க போனவ திரும்பி ஓடியாந்துகிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. அப்படியா? இந்த நானும் உடனே போறேன். நாச்சியாரு இரு, நானும் வரேன். ஏ நாச்சியாரு, நாச்சியாரு, என்ன விளக்கமாறு கைமா வாரீங்க? கோயில கூட்டி பெருக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்லதா, அதான் விளக்கமாறு அங்க வச்சுட்டு போனா யாராவது தூக்கிட்டு போயிடுறாளுங்க. அதான் கையிலேயே எடுத்துட்டு போய் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கேன். ஆமா, என்ன சமாச்சாரம்? என்னமோ ஊர் கூட்டம் அப்படி இப்படின்னு இருந்த மரகதத்துக்கிட்ட. அட, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? கோயில் பக்கத்துல தானே இருந்திருப்பீங்க, பக்கத்துல தானே ஊர் ஆபீஸ் இருக்கு, விஷயம் தெரியாதா? என்னம்மா தெரியல, அங்க ஆபீஸ் வாசல்ல ஆளுகளா நின்னுகிட்டு இருந்தாங்க. என்ன, பார்வதி மகா இருக்கல்ல? யாரு, மலரா வெண்ணிலாவா? மலர்தே, மலர்தே, அந்த பிள்ளைதே. ஆ, என்ன என்ன சமாச்சாரம்? அந்த பிள்ளை தான் ஊர் கூட்டத்தை கூட்ட சொல்லி தகவல் சொல்லி இருக்கு. ஊர் கூட்டம் கூட போகுது தலைவர் வீட்டு வாசல்ல. அப்படியா? ஊர் ஆபீஸ்ல தானே ஊர் கூட்டம் கூட்டுவாங்க? என்னம்மா தெரியல, தலைவர் வீட்டு வாசல்ல தான் கூட்டமா. எங்க வீட்டுக்காரர் தகவல் சொன்னாரு, அதான் போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் பாட்டியம்மா, இன்னொரு விஷயம், உங்க பேத்தி வீட்டுக்காரர் வந்திருக்காராமே தெரியுமா? சுப்புலட்சுமி வீட்டுக்காரரா? ஆமா பாட்டி, என்ன ஏதுன்னு எனக்கும் ஒன்றும் தகையல. வாரீங்களா என்ன? ஆ வாரேன்.
அல்லி, அல்லி, என்னம்மா செய்யற?
இந்த வாரேங்க வாரேன். என்னங்க?
ஊர் ஆபீஸ்ல இருந்து போன் வந்தது, ஊர் கூட்டம் கூட்ட போறாங்களாம். நான் போயிட்டு வாரேன், வாரதுக்கு லேட் ஆகும், சாயங்காலம் டீயை போட்டுக்கிட்டு எனக்காக காத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
இப்போ என்ன ஊர் கூட்டம்? திருவிழாவும் வரக்கானோம்.
என்னமோ தெரியல, ராசமாணிக்க அண்ணாச்சி எனக்கு ஃபோன் பண்ணாரு, உடனே வாப்பான்னு சொல்லி நான் போய்கிட்டு இருக்கேன். அதான் உங்ககிட்ட தகவல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கலாம்லங்க.
ஃபோன் போட்டு சொல்லலான்னு தான் நினைச்சேன். கூட்டம் அங்க தலைவர் வீட்டு வாசல்ல.
அவங்க வீட்டு வாசல்லையாக்கும்? என்னத்துக்கு?
ஊர் கூட்டம்னா ஊர் ஆபீஸ்ல தானே எப்பயும் நடக்கும், இல்லைன்னா கோயில் வாசல்ல வச்சு நடத்த வேண்டியதானே?
என்னமாமா இந்த தடவை தலைவர் வீட்டு வாசல்ல தான் கூட்டமா போன் போட்டு சொன்னாங்க, உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். கூட்டத்தை கூட்டினது யாரு தெரியுமா?
யாருங்க?
மலர் பிள்ளை.
மலர் பிள்ளையா? என்னத்துக்கா?
தெரியல போல, ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதான் கூட்டியிருக்காங்க.
அவங்க வீட்டுல பிரச்சனை வராம இருந்தா தானே அதிசயம். இப்ப என்ன புதுசா பிரச்சனையா?
என்னன்னு ஒன்றும் தெரியல அல்லி, போய் பார்த்தா தான் தெரியும். நான் போய் பார்க்கறேன். வர்றதுக்கு லேட் ஆகும், என்ன போயிட்டு வரேன்.
ஆ சரி, நாங்க வரலாமா?
நீங்க என்ன?
பொம்பளை ஆளுங்க வரலாமாங்க?
தலைவர் வீட்டு வாசல் தானே, வர்றதா ஒன்றும் தப்பு இல்லை, வா.
சரி முன்னாடி போங்க, அடுப்புல பால் வச்சிருக்கேன், பொங்குனதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வீட்டை பூட்டிட்டு வரேன், முன்னாடி போங்க.
ஆ சரிம்மா.
ஒரு நாளை போல நேரத்துல பாலை காய்ச்சினமா பிள்ளைக்கு ஆத்தி கொடுத்தமான்னு கிடையாது.
ஏத்தே புள்ள பாலுக்கு அழுகட்டும் தே, அழுததுக்கு அப்புறம் கொடுப்போம்.
பிள்ளைய அள வச்சு அள வச்சுதான் எதனாலும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லத்தே, பசி வந்தா அவளே அழுது சொல்லுவாள்லத்தே, பசி வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். நம்ம வாட்டுக்கு என்னத்தையாவது அந்த சின்ன பிள்ளைக்கு வயிற்றுல துணிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அதுக்கு தான் தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நீ வெயிட் பண்ணிட்டே இரு, வளர்ற பிள்ளைக்கெல்லாம் வயிற்றுக்குள்ள என்னத்தையாவது போட்டு துணிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் பிள்ளை நல்லா ஊட்டமா வளரும்.
ஏத்தே டாக்டர் அம்மா பசிக்க பசிக்க கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க தே.
இந்த டாக்டர் மாளுகளுக்கெல்லாம் ஒரு விவரமும் தெரியாது. சாம்பிராணியை போடாத, அதை செய்யாத, பெருங்காயத்தை கொடுக்காத, இதை செய்யாதன்னுக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்ற மாதிரி பிள்ளைய வள, நான் பாரு என் பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு.
ஆமாத்தே, ரொம்ப வளர்த்துட்டீங்க.
என்னதே?
இல்லத்தே, நீங்கள் எப்படி நேரம் பார்க்காம பிள்ளைக்கு வயிற்றுல எதையாவது துணிச்சு துணிச்சு வளர்த்து தான் உங்கள் பிள்ளை நல்லா கூரை ஒசரத்துக்கு வளர்ந்துருக்காரு, அதைத்தான் சொன்னேன்.
இந்த எடக்கு பேச்ச என்னைக்கு தான் விட போறியோ தெரியல.
அடுப்படியில வச்சு எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்து தான், மாமியாருக்கும் மருமகளுக்கும்.
உங்களுக்கு என்னங்க அடுப்பங்கரையில சோழி?
ஊர் கூட்டத்தை கூட்ட போறாங்களாம்மா, கூப்பிட்டு விட்டாங்க, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். புள்ள தனியா இருக்கு, பாத்துக்க.
கூட்டத்துக்கு நீங்களுமா போகணும்?
ஆமா, நமக்கு இந்த ஊர்ல தலைக்கட்டு போட்டாச்சு இல்ல, இந்த ஊரோட நல்லது கெட்டது எல்லாத்துலயும் நம்மளும் கலந்துக்கிடணும்ல, அதான் கூப்பிட்டு விட்டுருக்காங்க. ரிட்டையர் ஆயிட்டோம்ல, அதனால எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி நிக்க சொல்றாங்க. நான் திருவிழா வேற வரப்போகுதா, எல்லாத்தையும் எடுத்து பொறுப்பா செய்யறதுக்கு ஆள் வேணும் அண்ணாச்சி, கணக்கா பிள்ளையா வந்து இருங்க, பொருளாளர் பதவியை கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. சேர்ந்துக்கிடவா?
பொருளாளர் பதவியா? பார்த்து இருக்கணுங்க.
ஆ, கணக்கு வழக்கு கரெக்டா ஒப்படைச்சிட்டோம்னா என்ன கஷ்டம். சரி, நான் கூட்டத்துக்கு போயிட்டு வரட்டா?
ஊர் ஆபீஸுக்கு தானே போவீங்க, பக்கத்துல தான் கோயில் இருக்கு, பூ கட்டி வச்சிருக்கேன், கோயிலில் கொடுத்துறீங்களா?
இல்லம்மா, ஊர் ஆபீஸ்ல கூட்டம் இல்லையா, தலைவர் வீட்டு வாசல்ல.
தலைவர் வீட்டு வாசல்லன்னா பெரிய சம்பந்தார் வீட்டு வாசல்லையா?
மாமா, எங்கள் பெரியப்பா வீட்டு வாசல்லையா?
ஆமா பாப்பா.
என்னாச்சு மாமா? அங்கே ஊர் ஆஃபீஸில் தானே கூட்டம் போடுவாங்க.
அப்படித்தான் போல. ஆனா இந்த தடவை உங்க பெரியப்பா வீட்டு வாசல்ல தான்.
இப்போ என்ன அவசர கூட்டம்? திருவிழாவும் ஒன்றும் வரல, வேற தெரு விசேஷமும் எதுவும் வரல, எதுக்கு இப்போ கூட்டம்?
கூட்டத்தை உன் நாத்தனாருக்கும் கூட்டி இருக்காளாமா மலர் பிள்ளை.
என்னது அந்த பிள்ளையா வந்திருக்கா? அந்த பிள்ளை?
ஆமா வந்திருக்கு.
வந்திருக்காளா?
பிள்ளை தூக்கிட்டு வந்திருக்கா போலமா.
அப்படியாங்க? எங்க பொம்பளை ஆளுங்க நாங்க வந்து பார்க்கலாமா?
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஊர் கூட்டத்துக்கு பொம்பளை ஆளுகளும் வரணும்னு தான் கூட்டத்தை ஊர் ஆபீஸ்ல கூட்டாம தலைவர் வீட்டு வாசல்ல கூட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பாப்பா, பால் ஆத்தி பிள்ளைக்கு கொடு, நான் போயிட்டு வரட்டா?
எத்தே, எங்க வீட்டு வாசல்ல கூட்டம் நடக்குது தே, நான் வரலைன்னா எப்படி? கொஞ்சம் இருங்கத்தே, பிள்ளைக்கு பாலாத்தி கொடுத்துட்டு எல்லாரும் போவோம்.
சரி, சீக்கிரம் பால் ஆத்து.
சரி, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க.
ஆ போங்க, பின்னாடி வாரோம்.
ஒருத்தருக்கு பிரச்சனைனா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பொம்பளைய ஆளா பரப்பாளுகம்மா.
என்னவா இருக்கும் பாப்பா?
தெரியலையே. மலரு பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்கான்னா அப்ப என் தம்பி?
சரி சீக்கிரம் பால் ஆத்து, என்னன்னு போய் பாப்போம்.
சரி, ஊர் நிர்வாகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்தாச்சுல?
ஆ, எல்லாரும் வந்தாச்சு. ஆமா, இந்த தடவை என்ன கூட்டத்தை ஆபீஸ்ல வைக்காம எங்கே வச்சிருக்கீங்க?
கூட்டத்தை கூட்டி இருக்கிறது பொம்பளை பிள்ளை, அதனால ஊர் பொம்பளை ஆளுகளும் இந்த தடவை கூட்டத்துல கலந்துக்கிடணுங்கிறது செயலாளரோட விருப்பம். அதனாலதான் ஆபீஸ்ல கூட்டத்தை வைக்காம இங்க நம்ம வீட்டு வாசல்ல வச்சிருக்கோம். ஏன் இதனால யாருக்கும் ஏதாவது பிரச்சனையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல வேப்ப மரம் நிழலு குளு குளுன்னு தான் இருக்கு. எப்பவும் அங்கே ஆபீஸ்ல தானே கூட்டம் நடக்கும். இந்த தடவை என்ன வீட்லயேன்னு பார்த்தேன்.
என்னைக்கும் இல்லாம பொம்பளை ஆளுங்க மும்பிட்டு பேர் வந்திருக்காங்களே, அவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க. ஆமா, அருணாச்சல அண்ணாச்சி அவரை காணும்.
அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லை அண்ணாச்சி. கல்யாணம் ஆனாதான் தலைக்கட்டு போடுவாங்க. தலைக்கட்டு இருந்தாத்தே ஊர் நிர்வாகத்துல பொறுப்புல இருக்க முடியும். அவர் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு.
ஓ சரி சரி சரி.
ஆமா, இவரு லட்சுமி அம்மா பேத்தி சுப்புலட்சுமி வீட்டுக்காரர் தானே? ஆமா ஆமா, அவர் தான். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, ஆள் மறந்து வச்சோ அடையாளம். உடம்பெல்லாம் காயத்தோட கட்டு போட்டுக்கிட்டு நிக்கிறாரு, அடிபட்டிருக்கு போல. இப்பதான் ஆக்சிடென்ட் ஆனதுன்னு வேற கேள்விப்பட்டோம். அதுக்குள்ள மறுபடியும் இப்படி காலுகையெல்லாம் உடஞ்சு போயிருக்காரு. முதல்ல அவர் நம்ம ஊர் நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்ட ஆளே கிடையாதுல்ல, எதுக்கு இங்க வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு கேளுங்க ஐயா.
தலைவர் ஐயா என்ன ஏதுன்னு கேளுங்க. இந்த வருஷத்தோட என் பதவி முடியுது இல்ல, அடுத்த தலைமுறைக்கு வழியை விடுவோம். துணைத் தலைவர் நீங்களே கேளுங்க. இல்ல நம்ம வீட்டு பொண்ணுங்கிறதுனால நம்ம கேட்கறது முறையா இருக்குமோ என்னமோ, மத்த ஊர் பெரியவங்க எல்லாம் கேட்கட்டுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கே தானே இருக்கோம், எல்லாரும் காதுலையும் எல்லாம் உள்ளத்தானே போகுது, நீங்களே கேளுங்க.
யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா எனக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நானே கேட்கறேன். ஏமா மலர்விழி, எதுக்குமா ஊர் ஆபீஸ்க்கு போன் போட்டு கூட்டம் கூட்டணும்னு சொன்னேன்?
இந்த என் பக்கத்துல நிக்கிறாருலங்க, இவர் எங்க வீட்டுக்கு வந்து என்னென்னமோ பேசுறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. இவர் பேசுறத கேட்க கேட்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப குழப்பமாவும் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதான் எங்க ஊர் பெரியவங்க கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன பேசினாரு தம்பி? நீங்க லட்சுமி அம்மா பேத்தி சுப்புலட்சுமி வீட்டுக்காரர் தானே?
ஆமாங்க.
அதை சொல்றதுக்கு என்ன இவ்வளவு தயக்கம்? சரி, என்ன விஷயம்?
நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். அதை கேட்டு நீங்கள் யாரும் ஆத்திரப்படக்கூடாது, அதிர்ச்சி அடையக்கூடாது. நீங்கள் எல்லாரும் பக்குவமானவங்க, வயசில் பெரியவங்க, உங்களுக்கு அனுபவம் நிறையா இருக்கும். எல்லாத்தையும் கேட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுத்து எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும்.
சரி என்னப்பா சொல்லு, இது ஒண்ணும் பஞ்சாயத்து கிடையாது, என்ன ஏதுன்னு விசாரிச்சு தீர்ப்பு சொல்றதுக்கு. ஊருக்குள்ள இருக்கிறவங்க ஊர் நிர்வாகத்துல தலைக்கட்டு போட்டிருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, அவ்வளவுதான். மத்தபடி கிராமத்துல நடக்கிற பஞ்சாயத்து மாதிரி எல்லாம் கிடையாது. நாங்க தீர்ப்பு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
இல்லைங்க, இருந்தாலும் இந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து பேச சொன்னது, அதனால தான் வந்திருக்கேன்.
ராவணா என்னப்பா பேசுறாங்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்போம். உங்களை மாதிரி தான் நானும் உட்காந்துருக்கேன். அது சரி. ஆமா, அரவிந்தனுக்கு என்ன மூஞ்சி முகரையெல்லாம் ஒரே காயமா இருக்கு, தலையில வர கட்டு போட்டிருக்கான். ஏ, எங்க போய் விழுந்து வாரிட்டு வந்த?
எங்கள் அம்மா அடிச்சிட்டாங்கங்க.
சார்ட்டேன் சார்ட்டேன்.
சரிங்க தம்பி, நீங்க பேசுங்க. நீங்க எங்க ஊர் நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்ட குடும்பம் கிடையாது. இருந்தாலும் அந்த பொண்ணு சொல்லி வந்திருக்கேங்கிறீங்க. சரி பேசுங்க, என்ன விஷயம்?
இந்த பொண்ணுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த குழந்தைக்கு நான் தாங்க அப்பா.
என்னது? ஏய், என்னப்பா பேசிட்டு இருக்கான் இவன்?
மலரு என்னம்மா?
அப்படித்தாங்க வந்து சொல்றாரு. ஆனா எனக்கு அது உண்மையா பொய்யான்னு தெரியல.
இது என்னது அநியாயமா இருக்கு?
அது எப்படி அந்த பொண்ணுக்கே தெரியாம இருக்கும்?
அது சம்பவம் நடந்தப்போ அந்த பொண்ணு மயக்கமாக இருந்ததுங்க.
ஏய் என்னப்பா, என்ன நம்ம பேசிட்டு இருக்கா? நிக்க வச்சு காட்டுக்கிட்டு இருக்கீங்க. நாலு அடிய போடுங்கப்பா.
அவசரப்படாதீங்க, என்ன ஏதுன்னு பொறுமையா கேட்போம்.
கட்டின புருஷன் பக்கத்துல நிக்கும் போது இந்த பையன் வந்து என்ன நம்ம பேசிட்டு இருக்கான்? பொறுமையா காட்டுக்கிட்டு இருக்கவா? என்ன பேசிட்டு இருக்கா ராவணா?
அடிதடியில தான் இறங்கணும்னா அதை அவங்களே முடிச்சிருப்பாங்க. அதையும் தாண்டி ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்மளும் அதையே பண்ணா எப்படி? அவங்கள பேச விட்டு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஆமாப்பா, பேசுறதுக்கு தானே வந்திருக்காங்க. முதல்ல பேச விட்டுட்டு என்ன ஏதுன்னு கேட்போம்.
இங்கே பாருங்க சார், நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஃபாரின்ல இருந்து வந்தேன். வந்ததும் இங்கே மதுரை வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி வச்சாங்கன்னு சொல்லி போயிருந்தேன். திரும்பி வர்ற வழியில் இந்த பொண்ணு என் காருக்கு முன்னாடி வந்து விழுந்தது. நானுமே ரொம்ப குடிச்சிருந்தேன். இந்த பொண்ணு என் காருக்கு முன்னாடி வந்து விழுந்தது ஒரு மாதிரி மயக்கத்தில் போதையில் இருந்த மாதிரி இருந்தது. அப்போது நான் நீங்கள் எல்லாருமே ஆம்பளைங்க தான், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்.
என்னது?
பெரியவங்க கோவப்படாமல் கேட்கணும்.
இதை எங்க முன்னாடி வந்து சொல்றதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
தைரியம் அப்போ வரல, இப்போதான் வந்திருக்கு. என் பிள்ளைய பார்த்ததும் வந்திருக்கு.
சரி மேல சொல்லு.
வீட்டில் எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அதென்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க? ஏன் உனக்கு தெரியாமலா கல்யாணம் பண்ணி வச்சாங்க? நீ சம்மதம் சொல்லாமலா கல்யாணம் பண்ணி வச்சாங்க? இல்ல நீ என்ன பச்சை பிள்ளையா?
இல்லை, நான் பண்ணது தப்பு தான். அதை தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டு தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
இருப்பா இருப்பா, பேசட்டும். சரி சொல்லுப்பா.
கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே தவிர அந்த பொண்ணு கூட நான் வாழலை. இந்த பொண்ணு எங்கள் காலேஜில் தான் படிக்குது. இந்த பொண்ணை பார்த்ததுலேருந்தே என் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சி அதிகமாகிக்கிட்டே தான் இருந்தது. அதனால நான் சுப்புலட்சுமி கூட வாழவே இல்லை. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. இப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த குழந்தை ஏன் குழந்தைன்னு. முகஜாடை அப்படியே என்னோட முகஜாடையை உரிச்சு வச்ச மாதிரி பிறந்திருக்கு அந்த குழந்தை. அதுவும் இல்லாமல் எனக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரே பிளட் குரூப்.
இப்போ எனக்கு என் குழந்தையும் என் குழந்தைக்கு அம்மாவான இந்த பொண்ணும் வேணுங்க.
வேணும்னா அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் தான் நிக்கிறான் எதிர்த்தாப்புல.
அவன் தாலி மட்டும் தான் கட்டியிருக்கான். இந்த பொண்ணு கூட வாழவே இல்லைன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு.
இது என்ன அநியாயமா இருக்கு? எங்கேயாவது இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா?
நடக்காதுதாங்க, இங்கே நடந்துருச்சு. நடந்ததை மாற்ற முடியாது. நடந்ததை சரி பண்ணலாம். சரி பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். எனக்கு என்னோட குழந்தையும் அந்த குழந்தைக்கு அம்மாவான இந்த பொண்ணும் வேணும். சட்டப்படி கருப்பசாமிக்கும் மலர்விழிக்கும் நடந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணலை. அதுவும் இல்லாமல் இந்த பொண்ணு என் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கும்போது தான் கருப்பசாமி இந்த பொண்ணுக்கு தாலி கட்டியிருக்கான். தாலி மட்டும்தான் கட்டியிருக்கான். அதனால் எனக்கு தான் முதல் உரிமை இந்த பொண்ணு மேலேயும் இந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற அந்த குழந்தை மேலேயும். அந்த குழந்தை என் குழந்தை தாங்கிறதுக்கு எல்லா ஆதாரமும் நான் வச்சுருக்கேன். இப்போ சபையில் அதை கொடுக்கவும் செஞ்சிடறேன்.
ஆனா சட்டப்படி நீ சுப்புலட்சுமியை கல்யாணம் பண்ணிருக்கேலப்பா.
சுப்லக்ஷ்மியை நான் டைவர்ஸ் பண்ணிடுறேங்க. அதுக்கு சுப்லக்ஷ்மிக்கும் விருப்பம் தான். எங்கள் அப்பாவும் ஓகே சொல்லிட்டாரு. இப்போ அந்த பிரச்சனை இங்கே தேவையில்லாதது. நான் இந்த பொண்ணை பற்றி மட்டும்தான் பேச வந்திருக்கேன்.
இல்ல, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி வந்து சொல்லுவ நீ?
யாருக்கா இருந்தாலும் பெத்த பிள்ளைய பார்த்தா தைரியம் வரத்தாங்க செய்யும். எனக்கும் என் பிள்ளைய பார்த்ததும் தான் தைரியம் வந்திருக்கு. மலர்வழிக்கும் கருப்பசாமிக்கும் நடந்த கல்யாணத்தை சட்டப்படி பதிவு பண்ணாததுனால இந்த கல்யாணம் செல்லாது.
அவங்க வீட்டு வாசல்ல வச்சுதான் தாலி கட்டி இருக்காங்க. ஆனாலும் எங்க ஊர் சபையில பதிவு பண்ணியிருக்காங்க கல்யாணத்தை. அப்படியெல்லாம் செல்லாதுன்னு நீங்க சொல்ல முடியாது. முதல்ல இதுக்கு இந்த கருப்பசாமி பையன் சம்மதிக்கணும்ல. நீ என்னப்பா பேசாமையே இருக்க?
இவன் இந்த மாதிரி ஏற்கனவே பேசுனதுக்கு தான் இவன் கையை காலை உடைச்சு பெட்ல படுக்க வச்சேன். எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறமா இப்படியே தான் பேசிட்டு இருக்கான்.
ஓஹோ, அப்ப முன்னாடியே எல்லா விஷயமும் நடந்திருக்கு.
ஊர் பெரியவங்கெல்லாம் நான் குறுக்க பேசுறதுக்கு மன்னிக்கணும். இவர் இத்தனை நாளா இல்லாம இப்ப எதுக்கு என் தங்கச்சி குழந்தைக்கு உரிமை கேட்டுட்டு வராரு? இதுக்கு முன்னாடி என் தங்கச்சியோட குழந்தைக்கு நீங்க தான் அப்பான்னு நான் போய் கேட்டதுக்கு என்னைய காலேஜ்ல இருந்தே சஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ வந்துகிட்டு இப்படி நியாயம் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னது, அதனாலதான் காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணாங்களா?
ஆமாங்க, நானும் அரவிந்தனும் இந்த விஷயம் தெரிஞ்சு என் தங்கச்சிக்காக நியாயம் கேட்கறதுக்கு போனோம். அப்போதான் கொஞ்சம் அடிதடி ஆகி போச்சு. என் தங்கச்சியை பத்தி ரொம்ப தப்பா பேசினாரு. அதுலதான் கோவப்பட்டு அடிச்சுட்டேன். யாருக்கு தாங்க கோவம் வராது? அப்படி அடிச்சதுக்கு தான் என்னைய காலேஜ்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
அடடா, நம்ம தப்பா நினைச்சிட்டோமே.
தப்பு தாங்க, எல்லாமே நான் பண்ண தப்பு தான். அந்த தப்புக்கு பரிகாரம் பண்ணத்தான் வந்திருக்கேன். முன்னாடி நாங்கள் போய் கேட்டப்ப அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி மலரை பற்றி ரொம்ப தப்பாக பேசினாருங்க இவர். இப்போ வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறாருன்னா ஏதோ உள்நோக்கம் இருக்குது. மலரை இவர் கூட அனுப்பி வச்சிடாதீங்க, அந்த குழந்தையும் இவர் கூட அனுப்பி வச்சிடாதீங்க. ஊர் பெரியவங்கெல்லாம் நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
அரவிந்தா, இப்ப நீ என்னத்துக்கு குறுக்க வார?
இந்த தப்புக்கெல்லாம் மூல காரணமே நான் தாங்க. மலரும் கருப்பசாமியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன பிள்ளையிலேருந்தே விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சும் எனக்கு மலர் பிள்ளை மேலே இருந்த ஆசையினால நான் தான் வலுக்கட்டாயமாக தாலியை கட்டி கருப்பங்கிட்ட இருந்து மலரை பிரித்தேன். அந்த பிள்ளையும் விவரம் தெரியாத பிள்ளை என் கூட வந்துருச்சே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாலாம் வாழலைங்க. சாட்சிக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் இங்கே தான் இருக்காங்க, வேணா கேட்டுக்கோங்க.
ஒரு நாள் நான் மதுரைக்கு சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லி மலரை கூட்டிகிட்டு போனாங்க. போன இடத்துல எங்களுக்கு கொஞ்சம் சண்டையாகி போச்சு. அப்படியே வர்ற வழியில் நடு ரோட்டில் இந்த பிள்ளையை இறக்கி விட்டுட்டு வந்துட்டேங்க ஒரு கோவத்தில். இறக்கி விட்டுட்டு பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, முட்டாள்தனம்னு தெரிஞ்சது. திரும்பி வந்து பார்த்தா மலரை நான் விட்டுட்டு போன இடத்துல இல்லை. நானும் ஒரு ஒரு மணி நேரம் போல் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருந்தேன், எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் பைபாஸ் ரோட்ல இருந்து பிரிஞ்ச ஒரு கிளை ரோட்டில் ஒரு முள்ளு புதருக்கு பக்கத்தில் இந்த பிள்ளை கிடந்தது. இந்தா இங்கே நிற்கிறாரே வருண், இவர் தான் மலர்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு முள்ளு புதரில் இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. இது அவரே சொன்ன உண்மைதான், வேணா அவர்கிட்டயே கேளுங்க.
ஐயோ அட பாவிகளா, ஐயா ஒரு பச்சை பிள்ளைய என்ன வேலையா பண்ணி வச்சிருக்கான் இவன்?
அதுக்கு தாங்க கருப்பன் கையையும் காலையும் உடச்சி விட்ருக்கான்.
கொன்னு ஓட்டிருந்திருக்கானோ. என்னப்பா இப்படி நாசக்கார பயலா இருக்கான்?
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. அப்போ ஏதோ ஒரு பயத்துலையும் பதட்டத்துலையும் என்னோட ஸ்டேட்டஸ்க்கும் பயந்து அப்படி விட்டுட்டு போயிட்டேன்.
இவனை எல்லாருமே இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்துக்கப்பா.
இருங்க, இவங்களே தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் சம்மந்தப்பட்ட பொண்ணு வாயை திறக்கல.
அந்த பொண்ணு என்ன சொல்றது? பாவம் விவரம் தெரியாத பிள்ளை.
விவரம் தெரியாத பிள்ளையா ஊர் கூட்டத்தை கூட்டி இருக்கு. பேச விடுங்க, அந்த பொண்ணு என்னதான் சொல்லுதுன்னு கேட்போம்.
நீ சொல்லுமா, என்னம்மா சொல்லணும்னு நினைக்கிற? இப்போ உனக்கு தாலி கட்டின புருஷன் கருப்பசாமி, இந்த பையன் கூட நீ வாழ போறியா, இல்ல உன் வாழ்க்கையை சீரழிச்சான்னு சொல்ற இந்த வருண் கூட நீ வாழ போறியா? உன் கழுத்துல இருக்கிற தாலி கருப்பசாமி கட்டினது, உன் வயித்துல இருக்கிற குழந்தை இந்த வருண் கொடுத்தது. இப்போ நீ யார் கூடமா போய் வாழ போற?
என் குழந்தைக்கு அப்பான்னு பார்த்தா ஆதாரத்தோட வருண் சார் தான்னு அவரே நிரூபிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நியாயப்படி நான் அவர் கூட தான் போகணும்.
மானு என்னடா?
ஏற்கனவே அரவிந்தன் எனக்கு தாலி கட்டி அரவிந்தன் கூட நான் இருந்திருக்கேன் எங்கள் பெரியத்த வீட்டில். அதுக்கப்புறம் இவர் என்கிட்ட தப்பாக நடந்திருக்காரு. அதுக்கப்புறம் கருப்பங்கையால் தாலி வாங்கி கருப்பன் கூட இத்தனை நாள் அவன் வீட்டில் இருந்திருக்கேன். இப்போ வருண் சார் கூடயே நான் என் பிள்ளையை தூக்கிட்டு போனால் இவர் என்ன என்னைக்காவது ஒரு நாள் தப்பாக பேச மாட்டாரா?
நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன் மலர்.
இல்லைங்க, முதல்ல நான் அரவிந்தன் கூட இருந்திருக்கேன்ல.
அரவிந்தன் கூட நீ இருந்தாலும் நீ எனக்கு தான் முதல்ல சொந்தமா இருக்க மலர்.
அது எப்படிங்க நீங்கள் சொல்ல முடியும்? நீங்களே போதையில் இருந்திருக்கேன்னு சொல்கிறீங்க.
போதையிலே இருந்தாலும் ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை தொடும்போது, ஐயா நீங்களாம் பெரியவங்க தான், இதை உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு இல்லை. இதை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இருந்தாலும் சொல்லி தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இந்த பொண்ணும் என் குழந்தையும் எனக்கு வேணும். இந்த பொண்ணை நான் தொடும்போது இந்த பொண்ணு கன்னி பொண்ணாக தான் இருந்தது.
அட பாவி, என்ன பேச்சு பேசுறான்? அப்ப கருப்பசாமி தான் இந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லி அன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து வந்தது.
அது கருப்பனும் மலரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிக்கிட்டு இருந்தாங்கல்லங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் வந்தப்ப மொட்டை மாடியில் வச்சு நைட்டு கன்னத்தில் முத்தம் கொடுத்துருக்கான். அதை அந்த பிள்ளை முத்தம் கொடுத்தா குழந்தை பிறந்துரும்னு நினச்சிக்கிட்டு தன் வயிற்றுல குழந்தை இருக்கவும் அப்போ கருப்பன் கொடுத்த முத்தத்தில் தான் பிள்ளை வந்துருச்சுன்னு நினச்சி விவரம் தெரியாமல் பேசியிருக்குங்க. அதை தப்பாக நினச்சிக்கிட்டு தான் நாங்களும் வீட்டை விட்டு அனுப்பிட்டோம்.
உண்மைதாங்க. என் பையனுக்கு மலர் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சனே தவிர மலர் பிள்ளைக்கு நல்ல விவரம் தெரியணும், அந்த பிள்ளைக்கு படிப்பு முடியணுங்கிறதுக்காக நான் அரவிந்தனையும் மலரையும் தள்ளி தள்ளி தான் வச்சுருந்தேன். அரவிந்தன் அவங்க அப்பா கூட தூங்குவான், மலர் என் கூட தூங்குவான். அவங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்று சேர விட்டதே கிடையாது. அன்னைக்கு தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனில் மலர் என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு காரணம் கருப்பன்னு சொன்னதும் கருப்பனும் ஆமான்னு ஒத்துக்கிட்டதும் நாங்கள் தான் தப்பாக நினச்சிட்டோம்.
அப்ப கருப்பசாமி மேல எந்த தப்பும் இல்லையா?
மலரு, இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீ இந்த வருண் கூட போகாத மலரு.
ஏன் எதுக்கு? தாலி கட்டளையே தவிர இந்த பொண்ணு எனக்கு பொண்டாட்டியாக தான் இருந்திருக்கா. அந்த குழந்தைக்கும் நான் தான் அப்பாங்கிறத ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கேன். இதுக்கு மேலே எதுக்கு அந்த பொண்ணு என் கூட வரக்கூடாது?
எப்பா, கருப்பசாமிக்கும் மலருக்கும் கல்யாணம் ஆயிருக்குப்பா.
கல்யாணம் மட்டும்தாங்க ஆயிருக்கு. அதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் எதுவுமே இல்லை.
அது எப்படி நீங்கள் அவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க?
நீ தானே காலையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்ன, எனக்கும் உனக்கும் நடந்த விஷயத்தை பற்றி கருப்பசாமிக்கு தெரியுங்கிறதுனால தான் உங்ககிட்ட கருப்பசாமி நெருங்கவே மாட்டேங்கிறான்னு நீ தானே காலையில் அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்த.
ஓ, அதனால தெரியுமோ?
ஆமாம், ஆக மொத்தத்தில் நீ எனக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்க. நீயும் எனக்கு தான் சொந்தம், குழந்தையும் எனக்கு தான் சொந்தம்.
நீங்கள் அன்னைக்கு காரில் வச்சு என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டீங்களே, அப்போது நான் மயக்கத்தில் தானே இருந்தேன், எனக்கு எதுவுமே தெரியலையே, நான் எப்படி உங்களை நம்புறது?
குழந்தை என்ன மாதிரி தானே இருக்கு. அதுவும் இல்லாமல் எனக்கும் குழந்தைக்கும் ஒரே பிளட் குரூப் O positive, உனக்கும் கருப்பசாமிக்கும் B positive. அப்படி உங்க ரெண்டு பேருக்கும் அந்த குழந்தை பிறந்திருந்தா குழந்தையோட பிளட் குரூப் B பாசிட்டிவா தான் இருந்திருக்கும்.
அப்படி எல்லாமா இருக்கும்.
அப்படியே இல்லாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் ரெடி. கருப்பசாமியை ரெடியான்னு கேட்டு சொல்லு.
கருப்பசாமி, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீ ரெடியாப்பா?
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க பாப்போம். தைரியமான ஆம்பளையா இருந்தா வர சொல்லுங்க. கருப்பசாமி, இந்த குழந்தை என்னோட குழந்தைன்னு சொல்லி அன்னைக்கு ஏதோ அவங்க குலசாமி தீர்த்தத்து மேல சத்தியம் பண்ண அப்படியா, அதே சத்தியத்தை நானும் வேணாலும் பண்றேன். இந்த பொண்ணு அப்பதை கேட்டுச்சு, என் தலைமையில வச்சு சத்தியம் பண்ணுன்னு. பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். உன்னை அவன் உயிருக்கு உயிரை காதலிக்கிறான், அதனாலதான் உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயந்து உன் மேல சத்தியம் பண்ண மாட்டேங்கிறான். இதுல இருந்தே தெரியல அவன் சொன்னது பொய்ன்னு. இப்ப நீ சொல்லு, நான் எந்த கோயில்ல வந்து சத்தியம் பண்ணணும்? ஆனா சத்தியம் அது இதுன்னு எந்த பக்கமும் போக தேவையில்லை. சயின்ஸ் ஆதாரமே என்கிட்ட இருக்கு.
அப்போ நீங்கள் தான் என் குழந்தைக்கு காரணம்னு உறுதியாக சொல்கிறீங்க?
உறுதியா சொல்றேன். எங்க வேணாலும் வந்து சொல்லுவேன்.
அப்போ கருப்பனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அவன் தான் உன் பக்கத்திலே வரலையே. ஊர் பெரியவங்க முன்னாடி அவன் உனக்கு கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு என் கூட வர்றேன்னு சொல்லு.
மனு வேண்டாம்டா, அப்படி எதுவும் செஞ்சிடாதடா.
நீ இருடா.
நீ இருடா.
மலர், யார சொல்ற? என்னையவா?
ஒன்ன தாண்டா சார்.